இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம ஏகே அஜித் குமார் பார்த்தீங்களா, துபாயில் போய் கலக்கியிருக்காரு. கார் ரேஸில் தேர்ட் ப்ரைஸ் சமரில் செஞ்சிட்டார். கடம்ப கடவுளே நம்ம கடவுளேன்னு கடவுளாக வேண்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்மளை கடவுளாவே மாற்றிட்டாரு. தமிழ்காரங்களை கடவுளாவே மாற்ற நம்ம அஜித்துக்கு ஒரு ஓப்படே. ஓ நார்மலாக கிடையாதுங்க, எப்படியுமே கிடையாது. ஒரு ஹாபின்னு எடுத்துட்டா அந்த ஹாபியில் வந்து அச்சீவ் பண்ண வந்து ஒரு பெரிய விஷயம். செமையாக பண்ணிட்டார்ல, ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டார். எங்கேயுமே கிடையாது. ஒரு ஹாபின்னு எடுத்துட்டா பாருங்க, சின்ன வயசுலேருந்து ஒரு மெக்கானிக்காக இருந்துட்டு அப்புறம் ஆக்டர் ஆகிட்டு அது ஒரு பேஷனை எடுத்து அந்த பேஷனை வந்து ஜெயிக்கிறது வந்து சும்மா விஷயம் கிடையாது. பயங்கரம் பண்ணிட்டார்ல, அதான் கரெக்ட். ஒரு கோல் இருந்தால் கரெக்டாக பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறேன், சின்ன ஒரு அட்வைஸ் எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிருக்காங்க. அதான் ஓல்டு, இந்த கோல்டாக இருந்த நம்ம அஜித் வந்து இப்போ கோல்டாக மாதிரி இருக்கார். எப்படி பயங்கரம்ல? ஓல்ட் is gold, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஓகேவா? சின்ன எக்ஸாம்பிள். இப்போ நம்ம ஒரு அதாவது பழைய பொருட்களை வந்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க, ஓகேவா? கரெக்டாக. அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு மெக்கானிக் கடைக்கு போகிறோம், அவர் என்ன பண்ணுவார், பழைய டயரை வந்து ரீப்ளே ரீப்ளேஸ் பண்ணுவார். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு கிரைண்டர் ஆர் மிக்சி ரிப்பேர் பண்ணுற கடைக்கு போகிறோம்னா அவங்கள்ட்ட இருக்க ஸ்பேர் பார்ட்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையா திங்ஸ் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு குக்கர் இருக்குது. குக்கரில் வந்து ரெண்டு கைப்பிடி இருக்கும், ரெண்டு கைப்பிடி. அதில் ஒரு கைப்பிடி வந்து உடஞ்சி போச்சு. அந்த குக்கர் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாடலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடலுக்கு வந்து கைப்பிடி கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. அது மேக்கிங்கில் இருந்தால் அவைலபிளாக இருக்காது. அது இப்போ நியர்பை இப்போ நீங்கள் வில்லேஜில் இருக்கீங்க அப்படின்னா வந்து அந்த கைப்பிடிக்கு வந்து கைப்பிடி கிடைக்காது. அந்த அந்த சர்வீஸ்லேருந்து கிடைக்காது. அவங்க போய் அதுக்குன்னு வாங்கிட்டு வரணும். எங்கே கிடைக்குதோ அங்கே போய் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்தால் கிடைக்கும். அப்போது அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க, இருக்கான்னு, ஸ்பேர் இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பழசை வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். இப்போ இல்லைனா எப்போயாவது அது யூஸ் ஆகும். இப்போ ஒன்றுன்னு வாங்குற இடத்துல ரெண்டுன்னு வாங்கி வச்சுக்கோங்க, ஸ்பேர். அதுக்காக தான் வந்து ஸ்பே பஸ்ஸு வச்சுருக்கவங்கலாம் வந்து ஒரு பஸ்ஸை வந்து ரெண்டு பஸ்ஸாக வச்சுக்கிறாங்க. ஒரே லைசன்ஸ் தான். இப்போ ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் பர்மிட் போடுறாங்கன்னா ஒரு ஒரே லைசன்ஸ் அவங்க வந்து எங்கே வேணால் ஓட்டலாம். அந்த பஸ் வந்து பர்மிஷன், அந்த கம்பெனி வந்து பர்மிஷன் போட்டாங்கன்னா, நேஷ்னல் பர்மிட் வச்சுருந்தாங்கன்னா அந்த பர்மிட் பர்மிட் வச்சு அவங்க தமிழ்நா இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணால் ஓட்டிக்கலாம். அதுக்காக தான் ஆல் இண்டியா பர்மிட் வாங்கி வச்சுக்கிறது நல்லது, ஓகேவா? இப்போ நம்ம எ எங்கேயே பேசுகிறோம், எங்கேயோ வந்து நிற்கிறோம், ஓகே. இப்போ அது தலைக்கு ஒரு ஓ போட்டோம், தலைக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கிரீடை கொண்டு வந்துட்டோம், தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டாரு. தலை வந்து ஆல்வேஸ் தலை, தலைவேஸ் தலை, தலை always ultimate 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 தலை. வாழ்க தலை, வாழ்க தலை. பாய்.